தாயார் பாதம், ஜெயமோகன் அவர்களது சிறுகதை, பாகம் இரண்டு. எல்லாம் அவருக்கு நினைச்ச மாதிரி நடக்கணும். நடக்காட்டி ஒன்றும் சொல்ல மாட்டார். பேச்சை நிப்பாட்டிட்டு தம்புராவை தூக்கின்றிடுவார். அம்மா அப்பா எல்லோரும் வந்து கன்னத்திலே போட்டுண்டு கண்ணீர் விட்டு கெஞ்சின பிறகுதான் இறங்கி வருவார். எங்க அம்மா தான் எல்லாம் பார்த்து செய்யணும். அம்மாவும் தெய்வத்துக்கு பண்ற மாதிரி செய்யுவா. ஆமா, பாட்டி இருந்தாள் என்றார் ராமன். அவளை நான் சரியா பார்த்த ஞாபகம் இல்லை. தாத்தாவை விட பதிமூணு வயசு கம்மி அவளுக்கு. ஆனா பார்த்தா எண்பது தொண்ணூறு அதுக்கு மேலன்னு தோணும். என் சின்ன வயசு ஞாபகத்தில வத்தி போன பசு மாதிரி அவ சித்திரம் இருக்கும். முதுகு நல்லா ஒடிஞ்சு வளைஞ்சு இடுப்புக்கு மேல உடம்பு பூமிக்கு சமாந்தரமா இருக்கும். பசுவே தான். கைய முன்னங்காலுன்னு வச்சுக்கிட்டோம்னா அவ நடக்கிறது பசு நடக்கிறது மாதிரியே இருக்கும். கண்ணும் முகமும் தரைய பார்த்துட்டே இருக்கும். தலையில கொஞ்சம் வெள்ளை முடி, மெலிஞ்சு வத்தி ஒரு பத்து வயசு குட்டி அளவுக்கு தான் இருப்பா. சாப்பிடுறதும் ரொம்ப குறைவு. காலம் வர ஒரு இட்லி, மத்தியானம் இன்னொரு இட்லி, சாயங்காலம் ஒரு பிடி சோறு. அதை உட்கார்ந்து சாப்பிட மாட்டா. சின்ன சம்பளத்திலே போட்டு கையிலே கொடுத்துடணும். அதை அங்க இங்க வச்சிடுவா. எடுத்து எடுத்து கொடுக்கணும். அதுக்கு நல்ல பொறி வாங்கி அவ மடியிலேயே கட்டி விடுறதுன்னு பிறகு எங்க அம்மா கண்டுபிடிச்சா அதான் சாப்பாடு. அவ உக்காந்து நான் பார்த்ததே கிடையாது. எப்பவும் வீடு முழுக்க அலைஞ்சுக்கிட்டுதான் இருப்பாள். வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா. முற்றத்துக்கும் திண்ணைக்கும் கூட வரமாட்டா. கடைசி இருபது வருஷத்திலே புத்தி பேதலிச்சு போச்சு. எங்க அப்பாவுக்கு கல்யாணமாகி மாட்டு பொண்ணு வர்றப்பெல்லாம் கூட நல்லாத்தான் இருந்திருக்கா. பொதுவா பேசுறவ இல்ல, எல்லாத்துக்கும் ஒரு மௌனம். எங்க அப்பா ஞாபகத்திலே அவங்க அம்மா பேசி கேட்டது ரொம்ப கம்மி. வீட்டுக்குள்ள பள்ளி பேச்சு கேட்டாத்தான் உண்டுன்னு அப்பா சொல்வார். வெறி புடிச்சாப்புல வீட்டு வேலை செய்யறதுதான் அவளோட உலகம். வெடிக்காலையிலேயே எழுந்திருச்சு கை வெளிச்சம் வரதுக்குள்ள அத்தனை பாத்திரங்களையும் கழுவி வீட்டு கூட்டி பெருக்கி கழுவி குளிச்சுட்டு தாத்தாவோட பூஜைக்கான ஏற்பாடுகளை செஞ்சு முடிக்கணும். வேலை தவிர ஒண்ணுமே தெரியாது. எங்க அம்மா வந்ததும் அதே சிக்கல்தான். வீட்டிலேயே ஒரு வேலை மிச்சம் இருக்காது. மாட்டு பொண்ணு வேலை பார்த்தாதானே நல்லா இருக்கும். ஆனா பாட்டிக்கு செஞ்சு தீக்கிறதுக்கே வேலை பத்தாது. அம்மா பாட்டி பின்னாடியே அலைகிறது தான் மிச்சம். அம்மாவுக்கு மூத்த அக்கா பிறந்தப்போ எல்லாத்தையும் பார்த்து செஞ்சதே பாட்டிதான்.
அம்மா சும்மா படுத்திருந்தா போதும். ஆனா அப்பத்தான் சிக்கல் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சது. குழந்தையோட அழுக்கு துணிகளை போட்டு கழுவு கழுவுன்னு கழுவ ஆரம்பிச்சா அப்புறம் வீட்டுக்குள்ள குழந்தையோட அழுக்கு கிடந்தா உடனே மொத்த வீட்டையும் துடைச்சு கழுவுறது என்ன இதுன்னு ஆரம்பத்திலேயே தோணி இருக்கு. அவ்வளவு ஒன்றும் ஆசாரமான ஆளும் இல்லை, கேட்டா சரியான பதிலும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கூடிட்டே போச்சு. ஆறு மாசத்துல தெரிஞ்செடுத்து என்னவோ பிரச்சனைன்னு. அப்ப வீட்டிலே இன்னும் ஒரு தங்கச்சி கல்யாணத்துக்கு இருந்தா. இதை பத்தி பேச போய் அது வேற வம்பாயிடும்னு அப்படியே விட்டாச்சு. அப்புறம் அப்படியே பழகி போச்சு. மடத்திற்கு காரியஸ்தரா அப்பா நானவையர்னு ஒருத்தர் இருந்தார். தாத்தாவோட லௌகீகமெல்லாம் அவருக்குத்தான் பார்த்துக்கிறது. சரிடா, எல்லோரும் மண்ணுல ரெண்டு காலையும் வச்சுண்டு இருக்கா, அவ ஒரு காலை தூக்கிட்டா விடு, வயசு வேற ஆயாச்சு, இனிமே கொண்டு போய் என்ன பண்றது, வேறு ஒரு பிரச்சனையும் இல்லையே, அவ பாட்டுக்கு இருக்கான்னு சொல்லிட்டார். அவ சித்தம் போக்குல இருப்பா. விடிய காலை நாலு நாலரைக்கே எழுந்திருச்சு குளிக்க ஆரம்பிப்பா. மூணு மணி நேரமாகும் குளிச்சு துவைச்சு வர்றதுக்கு. வந்ததும் வீட்டை கூட்டி பெருக்கி துடைக்கிறது. ஒரு இந்து இடுக்கு விடமாட்டா. சன்னல் கம்பி கதவு மூளை எல்லாம் துடைச்சுக்கிட்டே இருப்பா. நடுவிலே மறுபடியும் குளியல், மறுபடியும் சுத்தப்படுத்துறது. ஒரு நாளைக்கு எட்டு வாட்டியாவது குளிக்கிறது. ராத்திரி வீட்டுக்குள்ள சுத்தி வரான்னு கேமரா உள்ளிலேயே படுக்கையை போட்டு அடைச்சிறதும் உள்ளவும் சுத்தம் பண்ற சத்தம் கேட்டுட்டே இருக்கும். தாத்தா அப்படி ஒரு ஜென்மம் வீட்டுக்குள்ள இருக்கிறதே தெரியாதுங்கிற மாதிரி இருப்பார். ஒரே ஒரு வாட்டி அக்காவுக்கு ஒரு வரன் வந்தது. அதை பத்தி பேசுறப்போ இப்படி பாட்டியை பத்தி பேச்சு வந்தது. ஒவ்வொருத்தரும் அவ அவ வாழ்க்கைய கட்டுச்சோறு மாதிரி கட்டுண்டு தாண்டா வர்றா, ஒன்றும் பண்ண முடியாது, பிராப்தம்னு மட்டும் சொன்னார். பாட்டியும் ரேலி தாண்டறதில்லை. அவங்க ரெண்டு பேரும் கடைசியா எப்ப சந்திச்சுக்கிட்டாங்கன்னே தெரியலை. ஒரு நாளைக்கு காலம்பர அம்மா கேமரா உள்ள திறந்தா சுவர் மூலையில சுவரோட ஒட்டி முதுகை காட்டிண்டு உக்காந்திருக்க உள்ள போய் என்ன அத்தைன்னு தொட்டதுமே தெரிஞ்சிடுத்து. நானும் ஓடி போய் பார்த்தேன். அப்படி ஒருத்தர் செத்து போய் உக்காந்துட்டு இருக்கிறதை பத்தி கேள்விப்பட்டதே இல்லை. சப்பரத்துக்கு வளைச்ச மூங்கில் மாதிரி கூன் முதுகு மட்டும்தான் தெரிகிறது. கை கால் தலை எல்லாமே முன்பக்கம் சுவர் மூலைக்குள்ளே இருக்கு. அப்பா போய் சோழியனை கூட்டிண்டு வந்தார். அவனும் துணைக்கு இன்னொருத்தனுமா வந்து தூக்கி போட்டாங்க. பொணத்தை மல்லாக்க போட முடியலை. கூணும் வளையும் அப்படியே இருக்கு. பக்கவாட்டிலே போட்டப்போ ஏதோ கை குழந்தை விரல் சூப்பிண்டு தூங்கிற மாதிரி தான் இருந்தது.
குளிப்பாட்டுறப்போ அம்மா பார்த்திருக்காள். கைவிரலிலே தேள் கொட்டியிருக்கு. குழிக்குள்ள கைய விட்டுண்டு இருக்கா. நல்ல பெரிய கருந்தேள். சின்ன உடம்பானதுனால விஷத்தை தாங்கலை. ஜன்னி மாதிரி வந்து உதட்டை கடிச்சு கிழிச்சுண்டு இருக்கா. தாத்தா கிட்ட விஷயத்தை சொன்னப்போ தம்பூராவை கீழே வச்சார். புரியாத மாதிரி கொஞ்ச நேரம் பார்த்தார். தாசரதனேன்னு முணங்கிண்டு மறுபடியும் தம்பூராவை எடுத்துண்டார். வாசலிலே கீத்து பந்தல் போட்டு ஊரெல்லாம் கூடி அழுது ஒரே ரகளை. அந்த சத்தம் எதுக்கும் சம்பந்தமில்லாதவர் மாதிரி அவர் தம்பூராவை மீட்டி கண்ணை மூடி அவருக்குள்ளே இருக்கிற சங்கீதம் கேட்டுண்டு வயிற்று போய் உக்காந்திருந்தார். எடுக்கிறச்சே மூத்த அத்தை வந்து, அப்பா வந்து ஒரு பார்வை பார்த்துடுங்கோன்னார். ஒன்னும் பேசாம தம்பூராவை வச்சுட்டு எந்திரிச்சு வந்தார். வாசலை தாண்டி கூடத்துக்கு வந்து கீழே கிடக்கிறவனை ஒரு வாட்டி பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிட்டார். நேரா போய் தம்பூராவை எடுத்துண்டு உக்காந்துட்டார். அப்புறம் காவேரி கரைக்கு கிளம்புறச்சதான் அவரை எழுப்பினாங்க. பாட்டிக்கு சங்கீதம் தெரியும்னு கேள்விப்பட்டிருக்கேன். எங்க தாத்தாவோட அப்பா சுப்பையர், அவரும் பெரிய வித்வான். வர்ணம் பாடுறதிலே அவர் காலத்திலே அவர்தான் பெரிய ஆளுன்னு கெட்டியிருக்கேன். அவருக்கு தஞ்சாவூர் அரண்மனையிலே இருந்து தானமா கொடுத்ததுதான் கையிலே இருந்த நிலமெல்லாம். அவர்தான் எங்க தாத்தாவோட முதல் குரு. அவர் ஒரு தடவை ஒரு நில விஷயமா பத்தூர் போயிருந்தார். பத்தூருனா கொரடாச்சேரி பக்கத்திலே இருக்கு. அங்க ஒரு பழைய கோயில் ஒன்று இருந்தது. அழிஞ்சு போச்சு. கோயில் அழிஞ்சாலும் அக்ரஹாரம் அழியலை. தாத்தா அக்ரஹாரம் வழியாக வண்டியிலே வர்றச்ச ஒரு பாட்டு கேட்டிருக்கு. அந்த வீட்டு முன்னாடி வண்டியை நிப்பாட்டி விசாரிச்சிருக்கார். அது எங்க பாட்டியோட வீடு. பாட்டிக்கு அப்ப ஆறு வயசு. அவதான் பாடிட்டு இருந்தது. மற்ற விஷயங்களை எல்லாம் கேட்டுண்டு அங்கேயே இவதான் என் மாட்டு பொண்ணுன்னு வாக்கு கொடுத்துட்டார். பொண்ணையே பார்க்கலை. பொண்ணை பாருங்கன்னதுக்கு இந்த குரலுக்கு இந்த வித்தைக்கும் இவை எப்படி இருந்தா என்னையா? சாட்சாத் சரஸ்வதி என்ன நான் என் வீட்டுக்கு கூட்டிண்டு போக போறேன்னு சொல்லியிருக்கார். கல்யாணம் அவசரத்திலே நடந்திருக்கு. ஆனா பொண்ணுக்கு ஏழு எட்டு வயசானதுக்கு அப்புறமும் சொன்ன பவனை போட்டு புக்காத்துக்கு அனுப்ப அவளால முடியலை. அப்பெல்லாம் பஞ்சகாலம். வயத்தை கழுவுறதே பெரிய விஷயம். ஏதோ நம்பிக்கையிலே சொல்லிட்டார். முடியலை. அப்படியே வீட்டிலேயே வச்சிருந்தார். தாத்தாவோட அப்பா நாலஞ்சு வாட்டி ஆளை சொல்லி அனுப்பியிருக்கார். சரியா பதில் இல்லை. சரிடா, உனக்கு இந்த பொண்ணு இல்லை, உன் ஜாதகத்திலே வேற எழுதியிருக்கு போலன்னு சொல்லிட்டு வண்டி கட்டி நேரா பத்தூர் போய் இறங்கி இருக்கார்.
சம்மந்தி ஐயர் எங்கேயோ வாழை இலையை நறுக்க போனவர் ஓடி வந்து கையை கூப்பிண்டு பேசாம நிற்கிறார். இவர் அவ்வளவுதான் ஓய், அதை சொல்லிண்டு போகத்தான் வந்தேன்னு சொல்லிட்டு திரும்பி வண்டியிலே ஏறி உக்காந்துட்டார். அப்ப பார்த்து பின்னாலேயே கையில ஒரு சின்ன மூட்டையோட பாட்டி வந்து நிற்கிற. ஒண்ணுமே சொல்லலை. கண்ணு ரெண்டும் வரைஞ்சு வச்சது மாதிரி இருக்கு. இவர் பார்த்தார். சரி ஏறிடி கோந்தேனோ தூக்கி உட்கார வச்சு கொண்டாந்துட்டார். ஆனா கடைசி வரைக்கும் பத்தூர் ஆட்கள் வீட்டு பக்கமே வரவிடலை. சீர் செனத்தி ஒன்னையுமே வாங்கிக்க மாட்டேன்னுட்டார். பிரசவத்துக்கும் சாவுக்கும் ஒன்னுக்கும் வரப்படாதுன்னு பிடிவாதமா சொல்லிட்டார். பல பேரு வந்து சமரசம் பேசியிருக்கா. போனா போகட்டும், திரும்பி வரவேணாம்னு திட்டவட்டமா சொல்லிட்டார். பாட்டியோட அப்பா வந்து தெருவிலே தென்னை மரத்து அடியிலே நிற்கிறார். கூட்டிண்டு போனா அப்படியே போயிரும் ஓய், நீ தாத்தாவோட அப்பா சொல்லிட்டார். இல்ல, எங்கே இருந்தாலும் புள்ளை குட்டிகளோட நிறைஞ்சு இருக்கட்டும், ஏழையோட ஆசீர்வாதம் எப்பவும் அவ பின்னாலே நிழலு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அழுதுண்டே போனார். அதோட சரி, பிறகு பாட்டிக்கும் பத்தூருக்கும் சம்பந்தமே இல்லாம ஆச்சு. முப்பது வருஷத்துல பத்தூர் அக்ரஹாரமே அழிஞ்சு போச்சு. பாட்டி பாடி கேட்டதே இல்லைன்னு எங்க அப்பா சொல்வார். ஏன்னு தெரியலை. எங்க தாத்தாவுக்கு ஒரு குணம் உண்டு. அவர் மத்தவ பாடி கேட்க மாட்டார், அவரே பாடிக்குவார். நிறைஞ்சு குடமா, அதுக்கு எதுக்குடி ஓடை தண்ணின்னு எங்க அப்பா சொல்வார். அதனால கூட இருக்கலாம். எனக்கு எங்க தாத்தா ரெண்டு வயசுல பாட்டு சொல்லி வைக்க ஆரம்பிச்சார். அவருக்கு சிஷ்யர்களும்னு எங்க அப்பா உட்பட எண்பது தொண்ணூறு பேர் உண்டு. ஒருத்தர் கூட வீணா போகலை. சிலர் பெரிய வித்வான்களா ஆகி வைர கடுக்கனும் தொடவுமா வந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கி போவா. சங்கீதமே வராத போனது நான் மட்டும்தான். சங்கீதம் மனசு முழுக்க இருக்கு. சொன்னாலே கைவிரல் நுனி வரை வலியறது, ஆனா நாக்கிலே வராது. தேவி என்னாமா இதுன்னு தாத்தா மார்பிலே கையை வச்சிருந்து ஏங்குவார். சரின்னு வயலின் கத்துக்க வச்சார், புல்லாங்குழல் கத்துக்க வச்சார். ஒண்ணுமே சரியா வரலை. அப்புறம் கைவிட்டுட்டார். எனக்கு என்ன ஆச்சுன்னு இப்பவும் சொல்ல தெரியலை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒன்னு தோணுத்து, தாத்தா கத்து கொடுக்காம இருந்தா வந்திருக்குமோன்னு அவர் சொல்லி கொடுக்கறப்ப உள்ளுக்குள்ள ஒரு நாக்கு மடங்குது.
வெளிநாக்கை பேச வைக்கிற மனசோட நாக்கு அது. வெளிநாக்கு கிடந்து அலைப்பாயும், மனநாக்கு மடங்கி ஒட்டி நடுங்கிண்டிருக்கும். அதான் இப்ப கூட நான் பாடுவேன், நான் பாடிடுவேன். ஆனா ரெண்டு நாக்கு ஒண்ணுக்கொன்னு சேர்ந்துக்காது. ஏனே தெரியலை. ஆனா ஒரு சம்பவம் அப்பா சொல்லி அம்மா என்கிட்ட ஒரு வாட்டி ரகசியமா சொன்னது. அதையெல்லாம் பிள்ளை கேட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நேக்கு இப்போ படுறது. அந்த நினப்பு எங்கேயோ உறுத்துக்கிட்டு இருக்கலாம், தெரியலை. எங்க தாத்தாவோட அப்பா மூணு வருஷம் பக்கம் தளர்ந்து படுக்கையிலே கிடந்துதான் செத்தார். கடைசியில் மலம் மூத்திரம் எல்லாம் படுக்கையிலே தான் தாத்தாவுக்கு. அவர் அப்பா மட்டுமில்ல, குருவும் கூட. அதனால அவர் அப்படி பார்த்துக்கிட்டார். பாட்டியும் கை குழந்தைய பார்த்துக்கிடுற மாதிரி கவனிச்சுக்கிட்டா. ஒரு நாள் தாத்தாவோட அப்பா என்னமோ முணங்குற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. தாத்தா உள்ள போய் பார்த்திருக்கார். படுக்கையிலேயே கமுகு பாலைய வளைச்சு தைச்ச பெட்பான் மாதிரி வச்சிருந்தாங்க. அதிலேயே ரெண்டும் போய் அதிலேயே படுத்திருக்கார். கண்ணு நிறைஞ்சு ரெண்டும் மைக்குப்பி மாதிரி இருக்கு. தாத்தா அடியேன்னு ஒரு சத்தம் போட்டிருக்கார். சமையல் உள்ளிலே வேலையாய் இருந்த பாட்டி ஓடி வந்திருக்கா. அந்த பெட்பானை அப்படியே தூக்கி அவ தலைமேல கொட்டிட்டார். ரொம்ப பின்னாடிதான் எழுத வந்தேன் பாலு. சங்கீதம் உசத்திதான், பரிசுத்தமானது தான். இலக்கியம் அந்த அளவுக்கு சுத்தம் இல்லை. இதுல அழுக்கும் குப்பையும் எல்லாம் இருக்கு. பிடுங்கி எடுத்த நாத்து மாதிரி வேரிலே சேரோட இருக்கு. ஆடிக்காவேரி மாதிரி குப்பையும் குளமுமாயிருக்கு. அதனால இது இன்னும் கொஞ்சம் கடவுள்கிட்ட போயிடுறது தெரியலை. உளறேனா என்னன்னு உன்னை மாதிரி மூளை உள்ளவங்க தான் சொல்லணும். நான் எழுதின முதல் கதையே பாட்டியை பத்தி தான். வாசிச்ச மாதிரி இருக்கு என்றார் பாலு. இல்லை, நீங்க வாசிச்சது ரொம்ப பின்னாடி, விகடன்ல எழுதினது. இந்த கதை அந்த காலத்திலே திரிலோக சீதாராமன் நடத்திய பத்திரிகையிலே வந்தது. குபார கூட அதிலே நிறைய எழுதியிருக்கார். ராமன் புன்னகை செய்தார். அந்த கதையே வர்ற பாட்டி வேற மாதிரி இருப்பா. தலை நிறைய பூ வச்சிண்டு அட்டிகை போட்டு பட்டு புடவை கட்டிண்டு சதசியிலே உருகி உருகி பாடுவாள் என்றார்.